அப்படிங்கிற நிலைமைக்கு அந்த ஆத்தா கொண்டத்துக்காளி வரணும். கடவுளை கும்பிட்றக்குனே சில முறைகள் உண்டு. எப்பவுமே யாவருக்குமாம் இரவுக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு இப்படி, யாவருக்குமாம் பசுவுக்கு ஒரு வாயிரை, யாவருக்குமாம் பேசும்போது ஒரு வாய் சொன்னா. கொண்டத்துக்காளி கோயிலுக்கு வர என்னைக்குமே வெறுங்கையோட வரப்படாது. ஆம்பளையா இருந்தாலும் சரி பொம்பளையா இருந்தாலும் சரி, கடை கோட்டுக்கு ஒரு வேப்பந்தலைனாலும் போட்டு கும்பிடும். அப்படி நல்ல முறையில இந்த கொண்டத்து காளித்தாயி இங்கு வருகின்ற எல்லாத்துக்கும் வேண்டுகின்ற பக்தர்களுக்கு வேண்டுகின்ற வரத்தை அள்ளி கொடுக்கக்கூடியவோ, குழந்தை வரம் இல்லாதையோ, கல்யாணம் தள்ளி போறையோ, அந்த மரத்துல வந்து ஒரு மஞ்சக்கவத்தை கட்டிட்டு போங்க, குழந்தை இல்லாத ஒரு வளையல் கட்டிட்டு போங்க, அவ கண்டிப்பா நாலு வாரத்துக்குள்ள மனசார நிறைவேற்றி கொடுப்பா என்று சொல்லி இப்பொழுது நடுவர் வசம் தீர்ப்பானது ஒப்படைக்கப்படுகிறது.
ஆஹா, உண்மையிலே ஏன்னா நன்றிங்கிறது ஒரு மனுஷனுக்கு இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு இந்த மூணு உபயதாரர்கள் எங்களுக்கு பணம் கொடுப்பாங்க, அதை கூட்டிட்டு போய் நாங்கள் வீட்டில் செலவு பண்ணுவோம். இந்த நன்றி இருக்கணும். இன்னைக்கெல்லாம் நன்றி கெட்ட உலகம். நேற்று ஒரு பட்டிமன்றம் பல்லடத்தில் இறங்கி குன்னத்தூர் போகணும், லேட் ஆயிடுச்சு. பைக்கிலே மாப்பிள்ளை கூட்டிகிட்டு வந்தாப்புல. நாங்கள் பைக் முத்துராம நானும் பைக்கில் வந்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் முன்னாடி ஒரு புருஷன் பொண்டாட்டி பைக்கில் போனவங்க நாய் குறிக்க போய் டம்முன்னு அடிச்சு விழுந்தானுவோம். ஐயோ நான் வாரி பிடிச்சி போய் தூக்கி புருஷனை பொண்டாட்டி தூக்கி தண்ணியெல்லாம் வச்சிருந்து கொடுத்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணேன். அந்த புருஷங்காரன் கூட எந்திரிக்க முடியாம தடுமாறி போய் உட்காந்துருந்தான். அந்த பொண்டாட்டி எந்திரிச்சு கையெடுத்து கும்பிடுச்சு, சார் யார் பெத்த பிள்ளையோ நீங்க, அனாதை அடிபட்டு கிடந்தோம், நீங்க காப்பாத்தலைனா நாங்க செத்து கூட போயிருக்கலாம் சார், நன்றி சார். இதுக்கு நன்றி கடனா என்னைக்காவது நீங்க விழுவும் போது நான் காப்பாத்தணும்னா புண்ணியவதி. நான் நாய்க்கு எங்கே போறது, பின்னாடி எந்த நாயை ஏற்றிக்கிட்டு போறது? இப்படி நன்றி இருக்கப்படாது. வாழ்க்கை இன்னைக்கு சிக்கல்ல இருக்கு. நேற்று எங்க ஊர்ல ஒருத்தன் ஃபுல்லா தண்ணியை போட்டு தெருவில் ஆடிக்கிட்டே வந்தான். பொண்டாட்டி சொன்னா குடியாரப்பல குடியாரப்பல ஏன்டா குடிக்கிறாயின்? டப்புன்னு அவன் காலில் விழுந்து குடிக்க மாட்டேன் குடிக்க மாட்டேன் காலை பிடிச்சுக்கிட்டான். இவன் சொன்னா ஊரே வேடிக்கை பார்க்குது, எந்திரிச்சு போயான்ட்டான். இவனும் எந்திரிச்சு போயிட்டான். வீட்டுல போய் காலை பார்த்துருக்கா, கொலுசை கழட்டிக்கிட்டு போயிட்டாயா. இவன் சொரைய திரும்பிக்கிட்டே இருந்திருக்கான், இவன் சொரணை இல்லாம கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கான். இன்னைக்கு என்ன ஐடியா பண்ணா தெரியுமா? கொல்லிமலை எட்டுக்கையம்மன் கோயிலில் கூட்டிட்டு போய் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வெள்ளியில தாயத்து மந்திரிச்சு கட்டி விட்டான். இன்னுமே குடிக்கவே கூடாதுன்னு. பன்னெண்டு மணிக்கு நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து இறங்கியிருக்காங்க. இவன் உச்சா வருதுன்னு இருக்கான். தண்ணி அடிக்க தானே பிளான் பண்ற அப்படின்னு சொல்லி காசையெல்லாம் வாங்கிக்கிட்டு எட்டு ரூபா மட்டும் கொடுத்துருக்கா, போய் யூரின் எடுத்துட்டு வாடான்னு. ஏன்னா நாமக்கல்ல எட்டு ரூபா. இவன் போனவே அரை மணி நேரத்துல முழு போதையில வந்திருக்கான். ஏதுரா காசு அப்படின்னு இருக்கா, தாய்த்து போயிருந்தேன்னு இருக்கான். எவ்வளவு கூட வச்சு குடிச்சேன்னா அறநூறுக்கு வச்சு குடிச்சோம் இருக்கா, விட்டுருக்கா ரெண்டு ஆயிரத்தி இரநூறுக்கு வச்சிருந்தா ஆளுக்கு ஆஃப் அடிச்சிருக்கலாம் இருக்கா. அவ வாழ்க்கை இன்னைக்கு அவ்வளவு சிக்கல்ல இருக்கு. பெண்களால என்ன சந்தோஷம் இருக்கு? ஒண்ணு தெரிஞ்சுக்குங்க, பொண்டாட்டில த்ரீ டைப் ஆஃப் பொண்டாட்டிஸ் இருக்கு. மூணு வகையான பொண்டாட்டி. ஃபர்ஸ்ட் டைப், சாப்பாடை போடுவா, சாம்பாரை ஊத்துவா, பிசைஞ்சு வாயில வைப்பான். என்னடி உப்பு இல்ல? அவ திட்ட ஆரம்பிச்சிருவா. ஏன் உப்பு போட்டா தான் சாப்பிடுவியோ, நீ போட்டு சாப்பிட மாட்டியோ, உன் கையில கட்ட முளைக்கன்னு கத்துவான். இவளை கூட கணக்கில் சேர்த்துக்கலாம். நம்பர் ஒன்னு. நம்பர் டூ, சாப்பாடை போடுவா, சாம்பாரை ஊத்துவா, பிசைஞ்சு வாயில வைப்போம், உப்பு இருக்காது. என்னடி உப்பு இல்லை? வாயிலே முணங்குவா. ஒட்டைய பக்கம் சொல்லுவா, பைப்பா சொல்லுவா, லாரி போது பசு போது அடிபடி சாகமா வந்து தொலைக்கிறான் பணம் எல்லாம் வச்சு இவளையும் கணக்கில் சேர்க்கலாம். நம்பர் த்ரீ, இவ தான் கொஞ்சம் டேஞ்சரான ஆள். என்னடி சாம்பார்ல உப்பு இல்லை? பதிலே பேச மாட்டான், இப்படி பருவர்னு முழிப்பா. இவ தான் சோத்துல விஷத்தை வைக்கிற குரு, ஸ்லோ பாய்சன். இவளுக்கிட்ட தான் கொஞ்சம் உஷாரா இருக்கணும். என்னம்மா எனக்கு ஏழு பொண்டாட்டி, அதனால மூணு பொண்டாட்டியை பத்தி தெரியும்.
உங்களுக்கு எப்படி மூணு பொண்டாட்டி?
திருப்பூர்ல தான் வேலை பார்க்குறாளுங்க. இந்த ராணிக்கிட்ட வாங்கிக்க. அப்ப இந்த பெண்களால என்ன சந்தோஷம் இருக்கு, என்ன பொறுப்பு இருக்கு? நேற்று பட்டிமன்றம் சீக்கிரமே முடிஞ்சிருச்சு. நைட்டு பன்னெண்டு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிட்டேன். போய் கதவை திறக்கிறேன், பெட்ரூம்ல கரெக்ட் கரெக்ட்னு ஒரு சவுண்டு. ஆகா, பெருச்சாளி பூந்துருச்சு, அடிச்சிருவோம். கட்டை எடுத்துக்கிட்டு லேசா கதையை திறந்தேன். என் பொண்டாட்டி ஒரு கட்டு மேரி பிஸ்கட்டை உள்ள தள்ளிக்கிட்டு இருக்கா. கரெக்ட் கரெக்ட். அடி சைத்தான் சைத்தான், என்ன நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு கட்டு பிஸ்கட்டை திங்கிறியேன்னு. ஆ, உங்க உழைப்பு வேஸ்டா போயிடக்கூடாதுன்னு தான் சாப்பிட்றேன் அப்படின்னா. ஏண்டின்னு கேட்குறேன், இன்னைக்கு நைட்டோட எக்ஸ்பைரி டேட் முடியுது அப்படிங்கிற ஐயா. நீ பத்து ரூபா பிஸ்கட்டை உள்ள தள்ளிடுவா, அதை வெளியில எடுக்க முந்நூற்றம்பது ரூபா செலவா. என்ன நிம்மதி இருக்கு? இவங்க சொல்றாங்களே மாமியா மருமக சண்டைன்னு, அப்படி நான் ஒத்துக்கிற முடியுமா? எனக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி பதிமூணு வருஷமா என் பொண்டாட்டிக்கு எங்க அம்மாவுக்கும் மாமியா மருமக சண்டையே வந்ததில்லை. கைதட்டுங்க, கோயில் முன்னாடி பொய் சொல்ல மாட்டான் அந்த மகாராஜன். இது சத்தியம், சத்தியம், சர்வ சத்தியம். பதிமூணு வருஷமா என் பொண்டாட்டிக்கு எங்க அம்மாவுக்கு மாமியா மருமக சண்டையே வந்ததில்லை. எங்க அம்மா செத்து பதிமூணு வருஷம் ஆச்சு. இருந்தாவுல சண்டை வர்றதுக்கு இப்ப சாப்பிட்றா, உருள்றா, பிறல்றா. எங்க அம்மா செத்துருச்சுன்னா எங்க பெரியம்மாவை கொண்டாந்து வச்சேன், என் பிள்ளைகளை பாத்துக்கிறேன். என் பெரியம்மா எனக்கு அம்மா மாய்த்தானே, என்ன பெற்ற தாய் மாய்த்தானே என் பெரியம்மா. போன வாரம் தொண்டை வலிக்குதுன்னு இருக்காங்க. இப்போ டாக்டர்கிட்ட கூட்டி போயிருக்கான். டாக்டர் எங்க பெரியம்மா வாயை திறக்க சொல்லி உள்ள லைட் அடிச்சு பார்த்து என் பொண்டாட்டியை கூப்பிட்டு, என் மாமா நீ தானே மருமக? ஆமா சார். உன் மாமியா உள்நாக்கு வளர்ந்துருக்கு, ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா கூட ஆப்ரேஷன் பண்ணணும்னு இருக்காரு. என் காசு தானே இவ கொடுத்துட்டு வர வேண்டியானே. இவ டாக்டர் ஓரமாக கூப்பிட்டுருக்கா. சார் எஸ்கியூஸ் மீ, நீங்கள் கொஞ்சம் இங்கே வாங்க சார் இருக்கா. என்னம்மா சார், நான் முப்பதாயிரமா தாரேன், இந்த வெளியில தொங்குற நாக்கையும் எப்படியா நறுக்கி விட்டுருங்க சார் இருக்காயா. இப்போ எங்க அம்மா சாப்பிட கூட வாயை திறக்க மாட்டேங்குதியா. இப்போ வாயை திறந்தாலே கத்திரிக்கோலை காட்டுறா. எங்க அம்மா பள்ளி மாதிரியே நாக்க உள்ள உள்ள இழுக்குது. நேற்று பார்க்குறேன் எங்க அம்மா கையை முக்கிறான், இன்னைக்கு பார்க்குறேன் எங்க அம்மா காலை முக்கிறா. சமாதானம் ஆயிட்டியலான்னு கேட்குறேன். என்னைக்காவது உங்க அம்மா கழுத்து வலின்னு சொல்லாம போயிரும், நான் ஒரு அமுக்க அமுக்காம விடுங்கிறான். இப்போ நான் ஃபோன் பண்ணிக்கு அப்புறம் எங்க அம்மா பாயில படுத்து தூங்கல, இப்போ இப்போ செவுத்துல பள்ளி மாதிரியே சாஞ்சு கொடுத்து தூங்குது. இந்த பெண்ணுகிட்ட என்ன பொறுப்பு இருக்கு? சந்தேக புத்தி சார். பொண்டாட்டினாலே சந்தேகம். ஒன்றும் இல்லை, இதை சொல்லி முடிக்கிறேன். போன மாசம் எனக்கு ஒரு பட்டிமன்றம், எல்லாரையும் வண்டியில் ஏற்றி கொண்டு விட்டுட்டு விடிய காலம் மூணு மணிக்கு வீட்டுக்கு போயிட்டேன். போய் கதவைத்தான் திறந்தான். என் கெட்ட நேரம் எவ விட்டு முடியோ என் சட்டையில் ஒட்டி இருந்திருக்கான். எடுத்துட்டாயா, டேபிளில் வச்சு விட்டு பார்க்குறா, சுருங்குதா சுருங்கலையான்னு. சுருட்டு முடிக்காரியா நீட்டு முடிக்காரியான்னு செக் பண்ணி விட்டா ஒன்றும். நீ பட்டிமன்றம் போவேன்னா பேசாமல் படுத்து தூங்கணும். ஒரு வாரம் ஆச்சு, காசு முடிஞ்சு போச்சு. மறுபடியும் போறியான்னு கேட்டா, நான் போக மாட்டேன், நீ அடிப்ப போ, கவனமாக வான்னா. மறுவாரம் பட்டிமன்றம் போயிட்டு சட்டையெல்லாம் பார்த்தேன், ஒரு முடியும் இல்லை. நம்பி வீட்டுக்கு போயிட்டையா. வேட்டியில் ஒரு வெள்ளை முடி இருந்திருக்கு, எடுத்துட்டாய்யா. இப்போ கேட்குறா, யாரா டை அடிக்காதால சேர்த்து வச்சிருக்கியா, யாரா அவன் கேட்குறா. நான் பட்டிமன்றம் போகல, இப்போ நம்மளுக்கு எந்த வம்புன்னு தூங்கிட்டேன். போன வாரத்துக்கு முந்தின வாரம் போறியான்னா, நீ அடிப்ப குத்துவ, நீ தனியாக கார்லேயே போயிட்டு தனியாக கார்லேயே வான்னா. தனியாக கார்லேயே போயிட்டு வீட்டுக்கு முன்னாடி காரை நிப்பாட்டி இறங்கி வேட்டி சட்டையெல்லாம் கலட்டி உதறி, டவுசர் போட்டதுனால தான்டா உதறிவிட்டு வீட்டுக்குள்ளே போனேன்.
ட்ரௌசர் போட்டிருந்தீங்களா
என்னைய பார்த்தா, நம்ம தான் உதறிட்டோமே, என்னை நிற்க வச்சு இப்படி ஒரு சுத்து இப்படி ஒரு சுத்து, பிம்பிளிக்கு புலாப்பின்னு கேட்டாவாரு. இப்போ யார் மொட்டை தலைக்காரியை வச்சிருக்கியாடான்னு கேட்குறான். இந்த சந்தேக புத்தி என்னை பற்றி தாயிட்டு இருந்துச்சா?
என்ன சொன்னாலும் தயவு செஞ்சு எங்க அக்கா வந்ததுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு உங்களுக்கு இவ்வளவு வசதி வாய்ப்பு இவ்வளவு நடு தயவு செஞ்சு அதை இது பண்ணு.
அது உண்மை. எல்லாமே சிக்கலியா. எல்லா ஆம்பளையும் பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்டுக்கு போச்சுன்னா மச்சானுக்கு ஃபோன் பண்ணி கேட்கறானே, எதுக்கு பாசத்துல கேட்கறான்? அங்கே அவன் இறங்கிட்டானே, இங்கே நம்மளால வேலையை ஆரம்பிக்கத்தான். என் பொண்டாட்டி போன வாரம் ஊருக்கு போயிட்டா, ஒரே ஜாலி. வர்றோம் போன் பண்ணா, அத்தாடி வர்றாளா, வீட்டை கூட்டி பெருக்கி மாப்பு போட்டு தொலைச்சு சாம்பிராணி புகையெல்லாம் கிளப்பி விட்டேன். வந்தவன் வீட்டை பூரா சுத்தி பார்த்தா ஒரு எவிடன்ஸும் கிடைக்கல. நேர கிச்சனுக்குள்ள போனவன் எட்டி என் சட்டையை பிடிச்சான். சிகரெட்டு குடிச்சியா? இல்ல. டாய் பொய் சொல்லா, சிகரெட்டு குடிச்சியா? இல்ல அப்படின்னு. ஏமாத்தாத, சூடத்துல சத்தியம் பண்ணுன்னா. சிகரெட்டு குடிச்சியா? குடிச்சேன். எத்தனை? மூணு. மூணா அஞ்சா? அஞ்சு. எப்படி நீ கண்டுபிடிச்சான்னு கேட்குறேன். தீப்பெட்டியில் அறுபது குச்சி இருந்துச்சு, இப்போ ஐம்பத்தஞ்சு குச்சி தான் இருக்குன்னு போட்டு உதைக்கிறான் ஐயா. எப்படிலாம் டெக்னிக் பண்றாளுவா. அதுக்காக நான் என்ன சிகரெட் குடிக்கிறேன் பாட்டீங்கன்னா டெக்னிக்கை மாத்திட்டேன். இப்போ லைட்டரில் பற்ற வச்சு பேப்பரில் பிடிச்சி குடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் அதுக்காக நான் பெண்ணை மனைவியை குறைவா சொல்ல முடியுமா? இன்னைக்கு நான் லட்சாதிபதியா இருக்கேன்னா என் மனைவி வந்த பிறகுதான் இல்லைன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு இன்னைக்கு ரெண்டு வீடு இருக்கு. தேவகோட்டையில் ஒரு வீடு, காரைக்குள்ள ஒரு வீடு. என் மனைவி வந்ததுக்கு அப்புறம் தான். இன்னைக்கு எனக்கு பத்து ஏக்கர் சொத்து இருக்குன்னா என் மனைவி வந்த பிறகுதான் இல்லைன்னு சொல்ல முடியாது. என் மனைவி வர முன்னாடி நாங்க கோடீஸ்வர குடும்பம் சார்.
மொத்தம் பன்னெண்டு வீடு லைன் வீடு இருந்துச்சு சார், பத்து போயிடுச்சு சார். இந்த ரெண்டும் வாடகைக்கு இருக்கவங்க காலி பண்ண மாட்டேங்கிறாங்க, அதனால விற்காம வச்சுருக்காங்க. மொத்தம் எழுபது ஏக்கர் சொத்து, அறுபது போன இடம் தெரியலை, பத்து தான் இருக்கு. நான் கல்யாணம் பண்ணும்போது என் மாமியார் வீட்டில் இருபது இருந்துச்சு, இப்போ அவள் வீட்டில் எண்பது ஏக்கர் இருக்கு. என் வீட்டில் குறையுது, அவள் வீட்டில் ஏறுது. இதை மட்டும் கேட்டு சொல்லு. இப்படி இருக்கின்ற காரணத்தால் குடும்பத்தின் மகிழ்ச்சியை தீர்மானிப்பது ஆண்களின் உழைப்புத்தான் என்று நான் தீர்ப்பு சொன்னா, ரெண்டு மட்டும் சாத்தனா எவன் தாங்கிறது? அது உயரத்துக்கு அடிக்கும், இது உயரத்துக்கு என் தொப்புள்ளே குத்தும்படி. அப்ப பெண்களுடைய பொறுப்புன்னு என்னன்னு பார்க்கணும்ல. இப்ப பட்டிமன்றம் முடியும், நான் நேர தேவகோட்டை விடிய காலை நாலு மணிக்கெல்லாம் போயிருவேன். போய் காலிங் பெல் அடிப்பேன். என் மனைவி கதவை திறப்பா, வாங்க மகாராஜா, பட்டிமன்றம் சென்றீர்களே, கேபிஆர் அழைத்தார் என்று எப்படி இருந்தது அப்படியா காப்பா, பா பா போய் பாடு, தினம் போய் இதுக்கு ஊர் சுத்துறா ஊர் சுற்றி போலேம்பா. இதே முகம் கொஞ்சம் வாட்டமாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஏன் ஒரு மாதிரியா இருக்கேன்னு கேட்பான். என்னால் சரியாக பேச முடியலையுமா அப்படின்னா சூடாக பால் ஆற்றி கொடுத்து நாளைக்கே பட்டிமன்றம் இருக்கு சேலத்தில் போய் படியாம்பா. வாழ்க்கையில் நான் தோற்று போகின்ற பொழுது என்னை தேற்றுவது என் மனைவி என்கிற உறவு இல்லைன்னு சொல்ல முடியுமா சார்? நம்ம தொழில் பண்றோம், வியாபாரம் பண்றோம், நஷ்டமாயிருது, நொடிச்சு போயிடுறோம், எல்லாத்தையும் இழந்துடுறோம். நம்ம வீட்டில் போய் தனிமரமாக நிற்கும் போது நம்மளோட சேர்ந்து ஊர் சுற்றணும் நம்ம வீட்டுக்கு வருவானா சார்? நம்மள்கிட்ட வாங்கி சாப்பிட்டவன் நம்ம வீட்டுக்கு வருவானா சார்? நம்மளோட சேர்ந்து தண்ணி அடிச்சவன் நம்ம வீட்டுக்கு வருவானா சார்? தனிமரமாக நிற்கும் போது அம்மா ஒடியாந்து கேட்பா, ஏன்டா ஒரு மாதிரியா இருக்க? அம்மா எல்லாத்தையும் இழந்துட்டேனம்மா, நஷ்டமாயிடுச்சம்மா, என் பிள்ளையில எப்படிம்மா கட்டி கொடுக்க போறேன் அப்படின்னு கேட்கும்போது அந்த அம்மா கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வச்சிருந்ததை கொடுத்து இதை வச்சு ஏதாவது தொழில் செஞ்சு பொழைச்சிக்கடாம்பா. இதான் ஒரு தாய் என்ற பெண்ணினுடைய பாசம். மனைவி ஒடியாருவா, கையில கழுத்துற கடத்தை கழட்டி கொடுத்து பொழைச்சிக்கையா, ஏதாவது பண்ணி தொழில் பண்ணி பொழைச்சிருவியா அப்படின்னு ஆறுதல் சொல்லுவா. ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, மகள்களை பெற்ற அப்பாக்களுக்குத்தான் மூன்று தாய் இருக்கிறாள் என்பதை யாரும் மறுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. வீட்டில் போய் அம்மா அப்படின்னா, அம்மா தலைவலினா எங்கள் அம்மா ஒரு மாத்திரையை கொடுத்து போட்டுக்கிட்டு வர்றாம்பாங்க. அம்மா தலைவலினா என் மனைவி ஒரு தைலத்தை கொடுத்து தேய்ச்சிக்கிட்டு படுங்க அப்படிம்பாங்க. அம்மா தலைவலினா எங்கள் அம்மா மாத்திரை தரவு வேணாம், என் மனைவி தைலம் தரவு வேணாம், என் மக ஒடியாந்து அந்த பிஞ்சு விரலால இங்கேயாப்பா தலைவலிக்குதுன்னு கையை வச்சா சரியா போயிருமே, இதை எங்கே கொண்டு போய் சேர்க்கறது? நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கங்க சார், மனைவியினுடைய அருமையை யார்கிட்ட கேட்டு பார்க்கணும் தெரியுமா? வயதான காலத்திலே தன் மனைவியை இழந்து விட்டு ஒருவேளை சோற்றுக்காக ஒவ்வொரு மகன் வீடாக அலைகிறானே அந்த தகப்பனை கேட்டு பாருங்கள், மனைவியினுடைய பாசம் என்னவென்பது தெரியும் சார். ஆண்களுடைய உழைப்பு, இப்ப நம்ம திருப்பூர்ல வந்து இறங்குறோம், கோயம்புத்தூர்ல போய் இறங்குறோம், மதுரையில போய் நைட் நாங்கெல்லாம் பட்டிமன்றம் முடிச்சு ஒரு மணி ரெண்டு மணிக்கு இறங்குவோம்.
பெருமாநல்லூர்ல வந்து ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு இறங்குவோம். அப்போ ஆட்டோக்காரர் ஓடியாருவார், சார் சார் எங்கே சார் போகணும், எங்கே சார் போகணும் அப்படின்னு கேட்பாங்க. நான் ஒரு ஆட்டோக்காரரை கேட்டேன், ஏய்யா பகல் பூரா தான் ஆட்டோ ஓட்டுறியே, ஏன் நைட்டு இப்படி வந்து ஆட்டோ வேணுமா வேணுமான்னு கேட்குறீன்னே. அவர் சொன்னார், சார் பகலில் ஆட்டோ ஓட்டுறது என் குடும்பங்கள் சாப்பிடுவதற்காக, இரவில் ஆட்டோ ஓட்டுவது என் பிள்ளைகள் படிப்பதற்காக என்று ஒரு ஆண்மகன் தன் தூக்கத்தை இழந்து உழைத்துக் கொண்டிருக்கிறான். இல்லைன்னு சொல்ல முடியுமா? வெளிநாடு போய் உழைக்கிறான். எட்டு மணி நேரம் ஷிஃப்ட்னா பதினாறு மணி நேரம் வேலை பார்க்கிறான், ஓட்டி பார்க்கிறான், தன் தூக்கத்தை இழந்து பார்க்கிறான், உணவை துறந்து பார்க்கிறான். ஆண்மகன் உழைத்து கொண்டே இருக்கிறான். இல்லைன்னு சொல்ல முடியும். நைட் நேரத்தில் பஸ் ஓட்டுவாங்க, பேருந்து ஓட்டுநர். ஏன்னா நாங்கெல்லாம் நைட்டில் பிரயாணம் பண்ண முடியும் தினமும். அன்னைக்கு நைட்டு போய்கிட்டு இருக்கேன் ரெண்டு மணி. அவர் ஒரு டிரைவரு இதே மாதிரி ஒரு தைலம் வச்சிருக்காரு. கொஞ்ச நேரம் அதை எடுத்து இப்படி நெத்தியில தடவுனார். நான் பக்கத்துல தான் உட்காந்து போய்கிட்டு இருக்கோம். ஏன் சார் இப்படி நெத்தியில தடவுறீங்க? இல்லை சார், இது கொஞ்சம் எரிச்சலாக இருக்கும், தூங்காமல் வண்டி ஓட்டிடுவோம் சார். கொஞ்ச நேரம் ஆச்சு, ஒரு அரை மணி நேரம் இந்த தைலத்தை எடுத்து இந்த கண்ணு பட்டையில் வச்சார். ஏன் சார்னு கேட்குறேன். இல்லை சார், ஒரு மாதிரியாக தெரியுது, அதனால இதில் வச்சேன்னா இந்த சாரம் கண்ணில் இறங்குச்சுன்னா முழு எரிச்சலாயிரும், நான் ஓட்டிக்கிட்டே போயிடுவேன் சார். ஏன்னா வண்டி ஓட்டும் போது என் பிள்ளைகளும் குடும்பமும் என் முன்னால் தெரியும் சார் அப்படின்னு சொல்றான் பாருங்க. ஒரு ஆண்மகன் அவனுடைய உழைப்பை எங்க சார் கொண்டு சேர்ப்பீங்க? அப்ப பெண்ணுக்கு பொறுப்பு இருக்கிறது, ஆணுக்கு உழைப்பு இருக்கிறது. அப்ப எங்க நீங்க வேறுபடுத்தி பார்ப்பீங்க? இதை யோசிச்சு பாருங்க. ஆண் உழைத்து கொண்டு இருக்கிறான், பெண் பொறுப்பாக பிள்ளைகள். இப்ப நாங்க போல பேசுறோம்ல, ஆம்பளை மூணு பேர் நாங்க பேசுறோம்ல பேசுறோம்ல மனைவியை திட்டுறோம், கேலி பண்றோம்ல. நாங்க வீட்டை விட்டு கிளம்பி ஒரு மாசம் ஆகுது. நாங்க நம்பிக்கையோட பைதுக்கிட்டு ஊர் ஊரா சுத்துறோம்னா வீட்டில் இருக்கக்கூடிய எங்கள் மனைவிகள் எங்கள் பிள்ளைகளையும் குடும்பத்தையும் பொறுப்போடு பார்த்து கொள்வதால் நாங்க சுத்திக்கிட்டு இருக்கோம். இல்லைன்னு சொல்ல முடியுமா? அப்ப ஆண் உழைத்து கொண்டிருக்கிறான், பெண் பொறுப்பாக இருந்து கொண்டிருக்கிறார். எப்படி வேறுபடுத்தி பார்ப்பது? இதுக்கு எப்படி தீர்ப்பு சொல்றது? இரண்டுமே இருக்கு. உழைக்கிறாங்க, அவங்க பொறுப்போடு இருக்கிறாங்க. மதுரை மீனாட்சியை பார்த்து சேக் முகமதுங்கிற ஒரு இஸ்லாமிய கவிஞன் பாடிய பாடல் தான் இந்த தலைப்புக்கு தீர்ப்பாக அமையும் என்று நான் நம்புகிறேன். ஆண்டவன காதலிச்சாம் பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலிச்சு மணந்ததுக்கு மதுரை கோவில் சாட்சி. ஆண்டவன காதலிச்சாம் பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலிச்சு மண ஓடுகிற வண்டி ஓட. நண்பர்களே, குடும்பம் என்பது ஒரு மாட்டு வண்டி போன்றது. அதில் ஆணின் உழைப்பு ஒரு சக்கரம், பெண்ணின் பொறுப்பு ஒரு சக்கரம். ஒரு குடும்பத்திலே உழைக்கிற ஆண் இருந்து பொறுப்பில்லாத பெண் இருந்தால் அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்காது. அதே நேரத்திலே உழைக்காத ஆண் இருந்து பொறுப்பான பெண் இருந்தாலும் அந்த குடும்பத்திலே மகிழ்ச்சி நிலைக்காது. எந்த குடும்பம் மகிழ்ச்சியோடு இருக்கும் என்றால் உழைக்கிற ஆணும் பொறுப்பான பெண்ணும் இருக்கிற போதுதான் அந்த குடும்பம் மகிழ்ச்சி அடையும். இருவரும் சமமாக இருக்கின்ற பொழுதுதான் குடும்ப வண்டி முன்னேற்றத்தை நோக்கி அடையும் என்று சொல்லி இருவரும் தான் என்று தீர்ப்பளித்து உங்கள் பாதம் பட்ட மண்ணை தொட்டு வணங்கி நிறைவு செய்கிறோம். வாய்ப்பிருந்தால் மீண்டும் பல தலைப்புகளில் சந்திப்போம். ஒன்றை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். சொத்துக்களை வேண்டுமானால் பிரித்துக் கொள்ளுங்கள், சொந்தங்களை ஒருபோதும் பிரித்துக் கொள்ளாதீர்கள். நன்றி, வணக்கம்.